என்னுடைய கோரிக்கை நான் வித்ரா பண்ணிக்கிறேன்.
இல்ல, இது இல்ல, மண்டல குழு தலைவர் தெரிவிக்கிறது போல இது வந்து இருக்கு. இது வந்து ரெஸ்ட்ரேஷன் வந்து அவங்களே பண்ணி தர்றதா தான் அவங்களுக்கு நம்ம இந்த கட்டணமும் சேர்த்து கட்டுறோம். ஆனா வந்து.
பிறகு நீ அவங்கள வந்து மெட்ரோ வாட்டர் லைன் கொடுக்க சொல்லுங்கன்ற. நமக்கு வீட்டு வரி கட்டிய பிறகு, வீட்டு வரி அசஸ்மெண்ட் காப்பியை கொடுத்த பிறகு அவங்களுக்கு டிரைனேஜ் லைன் கொடுக்க சொல்லுங்க. இது வந்து இண்டிவிஜுவல் பர்சன் பப்ளிக் போறது கிடையாது, தொழிலதிபர்கள் தான் போறாங்க. பெரிய வரி இழப்பு நமக்கு. இது வந்து ஒரு வார்டு சம்பந்தப்பட்டதுல 200 வார்டு சம்பந்தப்பட்டதும் மேயர் அவர்களே உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன், பெரிய தொகை. அதுவே நமக்கு வந்து ஒரு வாரம் இப்போதைக்கு இந்த.